சாப்பிட வச்சாச்சு. ஏய், இந்த கதை சொன்னதான் தூங்குவேன், பாட்டு பண்ணாதான் நான் தூங்குவேன். இப்பெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒழுங்கா படுங்க. காலைல உங்களை ஸ்கூலுக்கு நான் அனுப்பணும். ஓகேவா? Good night.
Good night.
அம்மா, அப்பப்பா.
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னடா? டேய், அம்மா கிட்ட சண்டை போட்டேன்னு அப்பாவை பார்த்தா பயமா இருக்கா? ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ போயிட்டு வா.
உங்களை பற்றி யார் பயந்தா? எனக்கு பாத்ரூம் போக பயம். நீங்களும் வாங்க.
கூட வரணுமா? சரி வா. அப்பா.
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னடா? இப்பதான்டா போயிட்டு வந்த?
வருதுப்பா.
வரேன்ப்பா, வா. ஒண்ணுக்கே ரெண்டு வாட்டி போய்கிட்டு. அப்பா.
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னப்பா? ஏய், சும்மா சொல்றியா?
இல்லைன்னா நான் பெட்ல போயிடுவேன்.
நாத்தத்துல தூங்குறதுக்கு நாமளே கூட்டு போவோம். வந்து தொலை.
ம். அப்பா.
என்ன, உனக்கும் உச்சா வருதா?
இல்லைப்பா, தண்ணி வேணும்ப்பா.
தண்ணி தான் கேன்ல இருக்குமே.
அந்த தண்ணி எல்லாம் காலி, எல்லாமே அகில் குடிச்சிட்டான்.
அவனே ஃபுல்லா குடிச்சிட்டானா?
ம், ஆமாம், அவனுக்கு நைட்டு இதுதான் வேலை. தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான், தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான், தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான், திரும்பியும் தண்ணி குடிப்பான், பாத்ரூம் போவான்.
தண்ணி குடிப்பான் பாத்ரூம் போவான்னா எப்பதாம்மா தூங்குவான்?
ம், யாருக்கு தெரியும்?
ஆமா, இவன் டெய்லி இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானா?
ஆமாம், அவன் அம்மாவை தான் எழுப்புவான். இப்போ அம்மா இல்லைல்ல, நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கல்ல, அதனால தான் உங்களை எழுப்புறான்.
பாவம் உங்க அம்மா. எத்தனை வாட்டி எஞ்சிக்கிறது?
அப்பா, பாத்ரூம் வருதுப்பா.
என்னடா? பாத்ரூமா? ஒரு நிமிஷம். இந்தா, இதை புடி, இதையும் புடி. அவனை ஒண்ணுக்கு வந்ததுன்னா அங்கேயே பேஞ்சுக்கோ, அங்கேயே படுத்துக்கோ, போ. கருப்புகளை கிளப்பிக்கிட்டு.
அப்பா, பசிக்குதுப்பா.
பசிக்குதா? என்னடா ஒண்ணு ஒண்ணுக்கு போற, இல்ல பசிக்குதுங்கிற? அதெல்லாம் காலைல பாத்துக்கலாம், படுங்க.
இதே அம்மாவா இருந்தா பசி வயிறுல படுக்க விட்டுருப்பாங்களா? என்ன இருந்தாலும் அம்மா அம்மா தான்ப்பா.
சரி, ஒன்னும் அம்மா புறானா பாடாதீங்க. சாப்பிட ஏதாச்சும் வேணும், அவ்வளோதானே?
ம்.
வாங்க செஞ்சு தரேன்.
அப்பா எழுஞ்சிருங்கப்பா. அப்பா எழுதுனுங்கப்பா. அப்பா எழுதுருங்க, டைம் ஆகுது.
ஏய், என்னடா நீங்க? ஓ, என்னம்மா
டைமு 7 ஆச்சு.
ஏழாச்சா? ஐயோ,
7:45க்கு ஸ்கூல் பஸ், அதுக்குள்ளே ரெடி ஆகணும்.
7:45? இன்னும் 45 மினிட்ஸ் தான் இருக்கா?
இல்லை, 44 மினிட்ஸ் தான் இருக்கு. 1 Minutes over.
1 minute over.
சரி, அப்பாக்கு இந்த வேலை புதுசு இல்லையா? நீங்க ஸ்கூலுக்கு ரெடியா வரதுக்கு என்னெல்லாம் வேணும்னு டக் டக்குன்னு சொல்வீங்களா? அப்பா டக் டக்கு பண்ணிடுவேனா? ஓகே.
காலையில் எழுந்துட்டு ப்ரஷ் பண்ணி விட்டு பால் தரணும்.
ஸ்கூல் யூனிஃபார்ம் அயன் பண்ணி வைக்கணும்.
என்னை குளிப்பாட்டி யூனிஃபார்ம் போட்டு விடணும்.
எனக்கு ஜடை போட்டு விட்டு ஷூ போட்டு விடணும்.
இதுக்கு நடுவில் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விடணும்.
லஞ்சு கட்டி ஸ்நாக்ஸ் பேக் பண்ணணும்.
வேன் வரைக்கும் வந்து டாட்டா சொல்லணும்.
சடனாக நான் லஞ்ச் பேக்கை வீட்லேயே வச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிடுவேன். டிரைவர் கிட்ட ஒரு நிமிஷம் இருங்கன்னு கெஞ்சி ஓடி போய் லஞ்ச் பேக்கை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும்.
அம்மா,
என்னப்பா அம்மா கிட்ட பெட்டு கட்டாமலே இருந்துடலாம் நினைக்கிறீங்களா? இப்போ ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறது?
நான் அதுக்கு ஃபீல் பண்ணலாமா? இவ்வளோத்தையும் பண்ணிட்டு என்னையும் வேலைக்கு அனுப்ப ஒரு ரோபோவால கூட முடியாது. இவ்வளோத்தையும் உங்க அம்மா பண்றா பாரேன்.
அம்மாவுக்காப்பா பண்ணுங்க பண்ணுங்க. என்னப்பா அம்மா கோவத்தில் ஃபோன் எடுக்கலையா?
ரீசார்ஜ் பண்ணலன்னு வருதுமா.
இப்போ என்ன உங்களுக்கு அம்மா வரணும் தானே? அம்மா!
ஹே ஜே, வந்துட்டியா?
பசங்க கூப்பிட்டோன்னே வந்தாங்க பார்த்தீங்களா, அதுதான் அம்மா.
அதுவும் கரெக்டு தான். ஜே, வீட்டில் சும்மா தானே இருக்கிற, அப்படி என்ன வேலை பண்ணுறேன்னு தெரியாமல் சொல்லிட்டம்மா. நீ பார்க்குற வேலையில் 1% கூட நல்லா பார்க்கவே முடியாது தெரியுமா? ஆஃபீஸ் வேலை வீட்டுக்கு வந்து 1 hour extra பண்ணணும்னு சொன்னாலே என்னால் சுத்தமாக முடியாது, வெறுப்பாயிடும். ஆனால் நீங்கள் 24 மணி நேரம் வேலை செய்கிறீங்கல்ல, நீங்கள்லாம் கிரேட்லேயே கிரேட்டு தெரியுமா? சாரி, நான் அப்படி தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சு.
சரி சரி, எப்பயா புரிஞ்சுதே. நானும் இனிமே கோச்சிட்டு எங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
போங்க போங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க.
அக்கி ஸ்டார்டிங்கே நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, சந்தோஷமாக இருந்தா வெறுப்பாக இருக்கும். சண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போனாதான் சந்தோஷம்னா என்னன்னு தெரியும். அதுதான் இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டோம்ல, இப்போ பாடுவோமா?
ஆ, எங்கள்
ஆ.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லா லா.
வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லாலலா.